Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். நிறைய பேருக்கு சந்தேகம், ராசியை வைத்து பலனை கேட்பதா இல்லை லக்னத்தை வைச்சு அப்படிங்கிறது. அப்போ ராசி என்பது உங்களுடைய மனதின் அடிப்படையாக கிடைக்கக்கூடிய பலன்கள், லக்னம் என்பது உங்களுடைய உயிர் ஆத்மார்த்தமாக கிடைக்கக்கூடிய பலன்கள். இரண்டையும் இணைத்து பார்த்தால் ஒரு தெளிவான புரிதல் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். முதலில் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். இந்த ஆகஸ்ட் மாதத்துல சுக்கிரனும் குருவும் இணைந்து மிதுன மனையில் வீற்றிருக்காங்க. இதுல சுக்கிர பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். புதன் பகவான் கடகத்தில் வக்ர நிலையில் இருக்கார் அல்லவா, இந்த ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது. அதே போல ஆகஸ்ட் முப்பதாம் தேதி சிம்ம மனைக்கு பெயர்ச்சியாகிறார் இந்த புதன் பகவான். சூரிய பகவான் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி ஆட்சி பலத்தோட வலிமையாக தன்னுடைய சொந்த வீடான சிம்ம மனைக்கு இடம்பெயர்கிறார். இந்த ராகு கேதுக்கள், ராகு வந்து கும்பமனையிலும் கேது மனு கேது பகவான் சிம்மமனையிலும் இந்த மாதம் வீற்றிருக்காங்க. செவ்வாய் பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் கன்னிமனையில் அமர்ந்து பலனை கொடுக்க போகுது. இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் தேதியில சந்திரன், அதாவது மனதுக்கு காரகனான சந்திரன் துலாமனையில அமர்ந்திருக்கு. இந்த மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ரம் பெற்று மீனத்தில் அமர்ந்திருக்கு. இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக அமைப்புகள். இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன பலன் எப்படி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதம் என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு நமக்கு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீனம் ராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும்? பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆக இந்த மூன்று நட்சத்திரங்களையும் ஒன்பது நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கியது தான் இந்த மீனராசி அன்பர்கள். பொதுவாக இந்த மீனராசி என்பர்கள் குருவினுடைய தன்மை அதிகமாக இருக்கும். பொதுநல தன்மைங்கிறது இயல்பாகவே இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், பெரிய மனிதர்களோடு கலந்துணரக்கூடிய தன்மைகள், அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் நன்மைகள் பயக்கக்கூடிய, அரசு காரியங்களில் ஈடுபடக்கூடிய, பொறுப்புள்ள தன்மை அப்படிங்கிறது இருக்கும். கடல் கடந்து செல்லக்கூடிய, இப்போ இவங்க வேலை பார்க்குறது பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மீனராசி என்பர்கள் வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசத்தில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புங்கிறது இயல்பாகவே இவங்களுடைய லக்னம் உயிரில் கலந்திருக்கும். ஸோ இத்தகைய தன்மை கொண்ட இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதனான குரு பகவான் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். அது யாரோட சேர்ந்திருக்காருன்னா சுக்கிரனோட சேர்ந்திருக்கார். சுக்கிரனுங்கிறது எட்டாம் அதிபதி. அப்போ நெகட்டிவ் எண்ணங்களை விதைவிக்கும். அதாவது சனியும் உங்க ராசியில உட்கார்ந்திருக்கார், விரையாதிபதி உங்க ராசியில உட்கார்ந்திருக்கார், உங்க ராசி அதிபதியோடு எட்டாம் அதிபதி. அப்போ என்ன ஆகும்னா நிறைய விஷயத்துல நீங்க ஒன்று நினைத்தால் அது ஒன்று நடக்கிறது மாதிரியான ஒரு பாவனைங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஒரு எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸுங்கிறது அதிகமாக உங்கள் உள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும். ஸோ அதெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாதம் சரியாகக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிநாதனோட சுக்கிரன் இணைந்திருந்தார் அல்லவா, அந்த சுக்கிரன் இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி விலகி விடுகிறார். அப்போ உங்க ராசிநாதன் சுகஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால சுகம் சார்ந்த விஷயங்கள் உங்களுடைய எண்ண ஓட்டத்தில் அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். இப்போ ஏழரை சனியில ஜென்ம சனியாக இருக்கின்ற காரணத்தால மனம் ஏதாவது ஒரு ஒன்றை நினைத்து கொண்டு இது நடக்கல, இது சரியில்லை, ஏதோ ஒன்று மனம் திருப்தி இல்லாத தன்மையை கொடுத்து கொண்டிருக்கும். மற்றபடி உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை இந்த மீனராசி அன்பர்களுக்கு. இந்த தனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த திருமணஸ்தானம் கூட்டாளி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு சம சப்தம பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போ தனஸ்தானாதிபதி உங்களை பார்த்துட்டு இருக்கு. அப்போ தனம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வருகிறது என்றுதான் அர்த்தம். அதனால பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சிறப்படையும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. மறைந்துள்ள பொருள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. ஆனால் ஒன்னே ஒன்று என்னன்னா, அந்த சனி செவ்வாய் நேருக்கு நேராக பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தால எதுக்கெடுத்தாலும் கொஞ்சம் கோபம் வரும். அதாவது கொஞ்சம் ஆக்ரோஷம் வெகுண்டெழுக்கூடிய தன்மை இருக்கு. ஸோ இந்த மாதம் மீனராசி அன்பர்கள் கோபம் ஆக்ரோஷத்தை தவிர்க்க வேண்டும். பொறுமை, கொஞ்சம் பொறுமையுடன் இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சுகம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போய் நான்காம் இடத்துல உட்கார்ந்துருக்கீங்க. அப்போ சுகம் என்கின்ற அமைப்பில் நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ உங்கள் நினைப்பு, எண்ணம், செயல், சிந்தனைகள் எல்லாமே சுகத்தை சுற்றியே இருந்து கொண்டிருக்கும். தாயை பற்றிய எண்ண ஓட்டங்கள் அதிகமாக உங்க மனதில் ஏற்படுத்தி கொண்டிருக்கும். ஒரு வீடு வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு வாகனம் வாங்கணும், அது தொழில் சார்ந்த விஷயங்கள், இப்படி தான் உங்கள் எண்ண ஓட்டங்கள் இந்த மாதம் இருக்குமே. அதாவது மேக்சிமம் இந்த தன்மையில் தான் உங்கள் எண்ண ஓட்டங்கள் இருந்து கொண்டிருக்கும். தாயை பற்றிய சிந்தனைகள் நிச்சயமாக இருக்கும். தாயோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டவர்கள் எல்லாம் இப்போ கொஞ்சம் புரிந்து கொள்வார்கள். நம்ம தாய் தானே, நம்ம அம்மா தானே அப்படிங்கிற அந்த பொதுநல தன்மைங்கிறது இந்த மாதம் கொஞ்சம் கூடுதல் அப்படிங்கிற தன்மை இருக்கும். அதாவது கொஞ்சம் விட்டு கொடுக்கக்கூடிய மனநலம் அப்படிங்கிறத வரவைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும், அதை மட்டும் குறைச்சால போதும். பணத்தில் எந்த பிரச்சனை இல்லை. சுகம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்க போது, சுகத்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தாலும் இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தொன்னுக்கு அப்புறம் அது சரியாகும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்க போறார். அப்போ ஆறு அப்படிங்கிறது என்ன? எதிரிகள். எதிரிகள் ஸ்ட்ராங்காக போறாங்க அப்படின்னு அர்த்தம். உங்களை விட உங்க எதிரிகள் வலிமையாக இருக்க போறாங்க. அப்போ நம்ம கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் அனுசரித்து போகணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மேலதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடப்பது சிறப்பு இந்த மாதம். ஏன்னா உங்க மேலதிகாரிகள் அப்படின்னா சூரியனை சொல்லக்கூடிய தன்மை. அந்த சூரியன் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்க போறாங்க. அப்போ நிச்சயமாக நீங்கள் வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் மீனராசி என்பர்கள். இந்த சூரியன் ஆட்சி பலத்தோடு அமையும் போது சில சமயங்களில் இந்த மீனராசி என்பர்களுக்கு கூடுதல் பொறுப்புங்கிறது இயல்பாகவே இந்த மாதம் வரும். அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். கொஞ்சம் வேலைப்பளு அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு பொறுப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு, ப்ரமோஷன் கொடுக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். அரசு அரசு ரீதியாக சில சலுகைகள் ஒரு சிலருக்கு கிடைக்க போகிற தன்மை, அரசு ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அரசால அனுகூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ள ஒரு மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். சரி, எதில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கை இருக்குன்னா, சூரியன் ஆறாம் இடத்துல வந்து வலுத்து இருந்தாலும் அங்கு கேதுவோடு சேர்ந்திருக்கார். அப்போ தகப்பன் சார்ந்த விஷயத்தில், தகப்பனுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம், அவர்களை கேர் எடுத்து பார்த்துக்கிறது நல்லது. சண்டையிடக்கூடாது. இந்த பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி விஷயத்துக்கு போகக்கூடாது இந்த மீனராசி என்பர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
இந்த நிறைய மீனராசி என்பர்கள் இந்த வெளிநாட்டு ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது நிச்சயமாக தேடி வரும் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா உங்க ராசிநாதனான குரு பகவான் நான்காம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தையும் பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ இந்த திரிகோணங்கள், அப்போ இப்போ நாலுல இருந்து எட்டு பனிரெண்டு, அப்போ என்னன்னா எட்டு பனிரெண்டுங்கிறது வெளியே நகரக்கூடிய சந்தர்ப்பங்கள், அந்நிய மதத்தினரோட தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்புகள். ஏன்னா உங்க ராசிநாதன் ராகுவை பார்க்கிறார். ராகுங்கிறது வெளிநாட்டு கிரகம். அந்த ராகுவும் பனிரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. அப்போ நிறைய இந்த மீனராசி என்பர்கள் குடும்பத்தை விட்டு, உங்க உறவுகளை விட்டு வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசத்துக்கு சென்று வரக்கூடிய, அங்க வேலை பார்க்கக்கூடிய அல்லது அங்க படிக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பாக்கியம், அதாவது நிறைய பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, அந்த பாக்கியம் இல்லை, பண பாக்கியம் இல்லை, வேலை பாக்கியம் இல்லை, ஒரு பாக்கியத்தில் ஒரு குறை அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு இரண்டு மூன்று மாதங்களாகவே இந்த மீனராசி என்பவர்களுக்கு இருக்கும். மனதில் ஏதாவது ஒரு குறைங்கிறது இருக்கும். மனம் எதையாவது நினைத்து கொண்டு வருத்தம் அப்படிங்கிறது இருக்கும். அது கண்டிப்பாக பாக்கியத்தை சார்ந்ததாக இருக்கும். ஏன்னா இந்த ஒன்பதுக்குரியவனான செவ்வாய் பார்த்தீங்கன்னா கடந்த சில மாதங்களாகவே நீச்சத்தன்மையில் இருந்தார். நீச்சம்னா வலு குறைந்த தன்மை. அதுக்கப்புறம் கேதுவோடு சேர்ந்திருந்தார். இப்போதான் வந்து தனியாக வந்து ஏழாம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போ பாக்யாதிபதி உங்களை பார்க்குறார். அப்போ உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கிடைக்க வேண்டிய அனுமதி அப்படிங்கிறது கோச்சார ரீதியாக இருக்கிறது. அப்போ எக்ஸ்பெக்டேஷனுங்கிறது ஃபுல்ஃபில் ஆகக்கூடிய தன்மை இருக்கு. அப்போ ஒரு இடமாற்றத்துக்காக நினைத்து கொண்டிருப்பவர்கள், ஒரு ப்ரொபோஷனுக்காக இருக்கக்கூடியவர்கள், அல்லது ஒரு வேலை மாற்றத்துக்காக நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு சாத்திய கூறு உள்ள ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் நிச்சயமாக ஏற்படுத்தும். நிச்சயமாக இந்த மீனராசி என்பவர்கள் ஒரு நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது இந்த ஷேர் மார்க்கெட், அதாவது யூகத்தின் அடிப்படையில் செய்யக்கூடிய தொழில்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்க மனது பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது உங்க ராசியின் மேல சனி என்கின்ற விரயஸ்தானாதிபதி ஒரு இருட்டு கிரகம் மேல உட்கார்ந்துருக்குங்கிறத மட்டும் ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அப்ப அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது இந்த மீனராசி என்பர்கள். மனதின் மேலே ஒரு இருட்டு கிரகம் இருக்கும் பொழுது உங்க மனம் தெளிவாக இருக்காது. அப்போ ஒரு வெளிச்சம் வெளியில் இருக்காது. நீங்கள் எடுக்கக்கூடிய டிசிஷன் சில நேரங்களில் தப்பாக போகும். ஸோ அதனால் என்ன சொல்ல வரேன்னா, இந்த காலகட்டத்தில் மீனராசி என்பர்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும். வேலையிலும் அவசரப்பட்டு வேலையை விட்டுறக்கூடாது. கோபப்பட்டு, ஏன்னா இந்த மாதம் கோபம் ஆக்ரோஷம் இருக்கும், கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு வேலையை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மற்றபடி வேற ஒன்றும் பெரிய பாதிப்புங்கிறது இல்லை. நீங்கள் போய் நான்காம் இடத்துல இருக்கிறனால ஒரு இடத்த வாங்கணும், ஒரு நிலத்தை வாங்கணும், கொஞ்சமாவது ஒரு இடத்த, அந்த இடம் என்கின்ற அமைப்புங்கிறது இருக்குது. ஏன்னா நீங்கள் போய் நாலாம் இடத்துல உட்காந்துருக்கீங்க, இடம் என்கின்ற அமைப்பு இருக்குது. அப்போ ஒரு இடத்த வாங்கணும், நிலத்தை வாங்கணும், வீடு கட்டணும், அது அதுக்கான அமைப்பு இருக்கணும். ஒரு வீடு கட்டி விட்டு அதன் மூலம் வாடகை வருமானம் வரும். இது வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். ஸோ இந்த மாதிரி எண்ணங்கள் ஓட்டங்களை கொடுத்து அதை செயல்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அப்போ நல்ல செய்திகளும் இந்த மாதம் இருக்கிறது. எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ எட்டாம் இடம் என்பது வெளிநாட்டு யோகம் இருக்கிறது. திடீர் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அவ்வளவுதான். மன அழுத்தம் என்பது ஏதோ ஒரு ரூபத்தில் இருந்து கொண்டிருக்கும். அவசரப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது. புதிய டிசிஷன் எடுக்கும்போது யோசிக்கணும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டாலே போதும். அதுவும் குறிப்பாக இந்த மீனராசி என்பவர்கள் யார் கவனத்தில் அதிகமாக எடுத்துக்கணும்னா சுக்கிர திசை, சுக்கிர புத்தி, இந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட அல்லது சூரிய புத்தி, சுக்கிர புத்தி சூரிய புத்தி நடக்கக்கூடிய மீனராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை எல்லா விதத்திலும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சண்டே, அதாவது ஞாயிற்றுக்கிழமை என்று சனி பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. அதாவது சனிங்கிறது இந்த மீனராசி என்பவர்களுக்கு விரையாதிபதியும் அவரே, லாபாதிபதியும் அவரே. அப்போ யாருக்கெல்லாம் இப்போ உங்களுக்கு ஜென்மசனி நடந்துட்டு இருக்கு, மன குழப்பங்கள் இருக்கிறதோ, டிசிஷன் மேக்கிங்கில் ஒரு அழுத்தம் ப்ரெஷரோடு இருக்கக்கூடியவர்கள், வேலையில் ஒரு அழுத்தம் ப்ரெஷரோடு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நிச்சயமாக யாருக்கெல்லாம் சனி புத்தி நடக்கிறதோ அவர்களெல்லாம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை அன்றைய தினம் சென்று வழிபடுவது ரொம்ப நல்லது. அதே போல ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை வருகிறது செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி ஜெயந்தி அதாவது செவ்வாய் பகவானுடைய பிறந்த நாள். செவ்வாய்ங்கிறது இந்த மீனராசி என்பவர்களுக்கு இரண்டுக்கும் ஒன்பதுக்குரியவன், ஒரு நல்லவர், யோகாதிபதி. அப்போ ஒரு தன விஷயம், குடும்ப விஷயம், வாக்கு சார்ந்த விஷயங்கள் நல்லதாக அமையணும், ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கணும், சகோதர சகோதரிகள் ஒரு இணக்கமாக இருக்கணும், ஒரு வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றவர்கள் அன்றைய தினம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அல்லது முருகப்பெருமானை சென்று தரிசித்தால் நன்மைகள் கிட்டும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். நம்முடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ வீடு கட்டுவேன்? ஸோ இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னாபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.